அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பவிஷ்ய தீபம் அப்படிங்கிற மனவளர்ச்சி குன்றியோருக்கான காப்பகம் இது. இங்கதான் இப்போ நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். இந்த இடம் எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்பர் 6 சமத்துவபுரம் சாலை, ஓல்டு பெருங்குளத்தூர். எங்க பார்த்து பார்த்து சொல்றேன்னா அந்த போர்டை பார்த்து பார்த்து சொல்றேன், அட்ரஸ் தெரியலன்னு. சோ இங்க வந்து 60 பேருக்கு மேலான மக்கள் வந்து இங்க இருக்காங்க, மன வளர்ச்சி குன்றியோர். இந்த இடம் எப்படி இருக்கு அண்ட் இந்த இடத்துல எவ்வளவு கஷ்டப்பட்ட மக்கள் இருக்காங்க, இவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கத்து கொடுக்கறாங்க, இத பத்தி பாக்குறதுக்காக தான் இப்ப நான் உங்களை கூப்பிட்டுட்டு போறேன், பாருங்க. எக்ஸாக்டா இந்த பக்கத்துல என்ன இருக்குன்னு சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கோவில் வரும், ரெண்டாவது சர்ச் வரும், அப்புறம் இந்த ஆசிரமத்தை தாண்டி பக்கத்திலேயே ஒரு பள்ளிவாசல் இருக்கு. ஸோ மூணுமே ஒரே இடத்துல இருக்கு, பாத்துக்கோங்க. நம்மள உள்ள வரும்போதே ஹாய்னு சொல்லி வரவேற்கிறாங்க பாருங்க. உள்ள போனோம்னா இப்போ வந்து சாப்பாடு டைம் கரெக்டா. நம்ம தான் இந்த தடவை வந்து நம்ம trust சார்பாக தான் சாப்பாடு கொடுத்துருக்கோம். எவ்வளோ அழகா சாப்பிட்றாங்க பாருங்க. திரும்ப வேணும்னு அந்த மக்கள் கேட்கறாங்க. இவங்க எத்தனை தடவை கேட்டாலும் அந்த ஒரு சகோதரர் வண்டியில தள்ளிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான அத்தனையுமே திரும்ப திரும்ப உங்களுக்கு வேணுமா வேணுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தடவையும் கேட்டு வைக்கிறாங்க. அழகா சாப்பிட்றாங்க, எதையுமே வீண் பண்ணாம. இவங்க அந்த தட்டை போட்டுட்டு அவங்க கை கழுவுறதெல்லாம் அவங்க எங்களால கேப்சர் பண்ண முடியல, அவ்வளோ கிளீனா பண்ணாங்க. இப்போ ஒரு பச்சை கலர்ல ஒரு சாரி அம்மா போனாங்க இல்லையா, அவங்க ஓரளவு பேசுறாங்க. இந்த அம்மா ஓரளவு பேசக்கூடியவங்களா இருக்காங்க. மொத ரோல இருக்கிற மொத 2 பேர் வந்து இந்த ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே இங்க இருக்காங்களாம், 30 வருடங்களாகவே இங்க இருக்கக்கூடியவங்க. அவங்கெல்லாம் ஓரளவு பேசுறாங்க. ஆனா ஆண்கள் நிறைய பேரால பேச முடியல, நிறைய பேர் பேச முடியாத சூழ்நிலையில தான் இங்க இருக்காங்க. இங்க வந்து நீங்க என்ன சாப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க சாப்பாடு இன்னைக்கு ரொம்ப வகை வகையான சாப்பாடுகள். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒயிட் ரைஸ், அதுக்கு தொட்டுக்க ஜிலேபி ஸ்வீட் ஒண்ணு, அது போக அப்பளம், அது போக பொரியல், சாம்பார், மோர், அப்புறம் ரசம், வடை, இவ்வளோ ஐட்டம் வகை வகையா. நம்ம வீட்டுல கூட இவ்வளவு தூரம் சாப்பிட மாட்டோம். உண்மையை சொல்லணும்னா நான் கூட இவ்வளவு நல்லா சமைக்க மாட்டேன், அவ்வளோ ஒரு ருசி. சரி, நீங்க உங்க சாப்பாடு எப்படி இருக்கு கொடுங்க, நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்தேன். நிஜமா சொல்றேன், அவ்வளோ ஒரு ருசி, அவ்வளோ ஒரு தரமான சாப்பாடு. எவ்வளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்க 60 குழந்தைங்க இருக்காங்க. இந்த 60 குழந்தைங்களுக்குமே சேர்த்து 3000 ரூபாய் தான் மத்தியான சாப்பாடு. ஆனா வெளியில இருந்து யாரும் செஞ்சு கொண்டு வர முடியாது, அவங்க இங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நான்வெஜ்ஜும் கிடையாது, இவங்களே செய்வாங்க. இங்க உள்ள மனவளர்ச்சி குன்றிய அத்தனை பிள்ளைகளுக்கும் இவங்களே சமைச்சு கொடுப்பாங்க. இப்போ நீங்க நைட்டுக்கோ காலையிலக்கோ நீங்க கொடுத்துட்டீங்க ஆர்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா இவங்களே சமைப்பாங்க. நீங்க வந்து பகிர்ந்துக்கலாம், நீங்க வந்து அவங்களுக்கு பரிமாறிக்கலாம். இங்க அத்தனை பேருமே நாங்க உங்களுக்கு வீடியோல காமிக்கிறோம். அத்தனை பேரும் அவ்வளோ கஷ்டப்பட்டவங்க. 60 பேருக்கு மேல இங்க இருக்காங்க. அத்தனை பேருமே மனவளர்ச்சி குன்றியவங்க. ரொம்ப சிறப்பான முறையில எந்த பக்கம் திரும்பினாலும் சரி அவ்வளோ ஒரு சுத்தம், சுத்தம்னா சுத்தம், அவ்வளோ ஒரு சுத்தம், அவ்வளோ ஒரு நல்ல சாப்பாடோட நல்ல அட்மாஸ்பியரோட இங்க அவங்க பிள்ளைகளை வந்து பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இங்க இருக்க அத்தனை பேருமே உண்மையா சொல்லணும்னா குழந்தைங்க தான். கைத்தட்டவும் சிரிக்கவுமா அவ்வளோ அழகழகான குழந்தைங்க. இவங்க செஞ்ச டிராப்ட்ஸ், கைவினை பொருட்கள் வேற நிறைய இருக்கு, கிராஃப்ட்ஸ் வேற, அதையுமே உங்களுக்கு நாங்க ஷோ பண்றோம் பாருங்க. கண்டிப்பா உதவணும். இந்த மாதிரி மனவற்ற வளர்ச்சி குன்றிய பிள்ளைங்க நம்ம வீட்லயும் இருக்கு, அவங்களுக்கும் நீங்க இங்க ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னா இங்க ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, நல்ல விதத்துல பாத்துக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. கண்டிப்பா இது அத்தனையுமே நாங்க உங்களுக்கு ஷோ பண்றோம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த பகுதியில இருக்கிற மக்கள் இல்ல எங்க இருந்தனாலும் நீங்க இந்த பகுதி மக்களுக்கு வந்து உதவி செய்யலாம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற மக்கள், அதாவது இங்க இருக்கிறவங்க, இந்த மனவளர்ச்சி குன்றிய மக்கள், இவங்களாவே இதெல்லாம் மாலை, அதுக்கப்புறம் பாருங்க இந்த பிரேஸ்லெட் ஐட்டம்ஸ், இதெல்லாம் இப்போ ரீசெண்ட் டைம்ல இந்த கொரியன் பிரேஸ்லெட்னு ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது இல்லையா, அது. இந்த பாசி எல்லாம் பாருங்க எவ்வளவு ஒரு அழகு பாருங்க. இதெல்லாம் 250 ருபீஸ். அண்ட் இதெல்லாம் வந்து 50 ருபீஸுங்களா? இந்த பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே 50 ருபீஸ், வெறும் 50. அவங்க செய்யறதெல்லாம் பாருங்க எவ்வளவு ஒரு அழகான பொருள் பாருங்க. ஆக்சுவலா நம்ம வெளியில வாங்குறதை விட இது ரொம்ப ரொம்ப ரொம்பவே அழகா இருக்கு. சம்திங் ஸ்பெஷலும் கூட இல்ல. அண்ட் இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெழுகுவர்த்தி எல்லாமே வருது பாருங்க அவங்க செஞ்ச விஷயங்கள்ல. குறிப்பா இத பாருங்க, இது எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, 250 அப்படின்னு சொல்லி. இங்க நீங்க வரீங்க, உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்ய வரீங்க அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மாதிரி பொருட்களையும் வாங்கி நீங்க இவங்களை என்கரேஜ் பண்ணலாம் தாராளமா. அவங்களுக்கு இதுவுமே அவங்க ஓடுறதுக்கு ஊட்டம் கொடுக்கும்.